வணக்கம், welcome to ருசிக்க ரசிக்க. நாம் இன்னைக்கு sadakuppai வச்சு kandathipili rasam எப்படி வைக்கலாங்கிறது நான் உங்களுக்கு செய்து காமிக்க போகிறேன். அதை போய் எப்படி செய்யறதுங்கிறத பார்ப்போம் வாங்க. இப்போ நான் ஒரு ஈ அடுக்கில் rasam வைக்க போகிறேன். புளி ஜலம் ரெண்டு கரண்டி எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி எடுத்து நல்லா வெந்நீரில் ஊற வச்சு அதை கரைச்சி ஜலமாக வச்சுட்டுருக்கேன். இப்போ இதில் ஒன்றரை டம்ளர் போல் ஜலம் விடணும். இப்போ ஒன்றரை டம்ளர் ஜலம் விட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து இதை ஜலத்தை வச்சுட்டு தான் இந்த ஈ அடுக்க நம்ம பற்ற விடணும். இப்போ இதில் மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு அதுக்கு ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேன். நான் வந்து கையால் போட்டுருக்கேன், ஆனால் ஒரு ஸ்பூன் அளந்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் உப்பு. இப்போ இதை வந்து மூடி வச்சுருவோம், கொதிக்கட்டும். கொதித்த பிறகு பார்ப்போம். இப்போ இதில் நான் ரெண்டு கரண்டி ஜலம் புளி ஜலம் விட்டேன். ஒரு டம்ளர் தண்ணி விட்டு ஜலத்தை விட்டுட்டு மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு கொதிச்சுட்டுருக்கு. அதுக்குள்ளே நாம் இதுக்கு ஒரு பொடி தயார் பண்ணணும். அது என்னங்கிறத பார்ப்போம். இது வந்து அரிசி திப்பிலி. இதுதான் அரிசி திப்பிலி, கருப்பாக இருக்கும். இது kandathipili உங்களுக்கு. இதை வந்து ஒரு பத்து எடுத்துட்டு இருக்கேன். இதில் கண்ட திப்பிலியில் இதில் ஒரு எட்டு எடுத்துட்டு இருக்கேன் அரிசி திப்பிலியில். இது தனியா, ஏதாவது கொத்தமல்லி விதை ஒன்று ஒரு ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். இது வந்து நம்ம நான் நாலு பேர் மூணு பேர் தான் சாப்பிட்லாம் இதை. அது மாதிரி உங்களுக்கு சொல்லித்தரேன். கொத்தமல்லி விதை ரெண்டு ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். மிளகு வந்து அரை ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். ஜீரகம் வந்து அரை ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். சதக்குப்பைன்னு பேர் இதுக்கு. அந்த சதக்குப்பையை ஒரு ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். பெருங்காயம் கொஞ்சம் வச்சுட்டுருக்கேன். இது வெந்தயம் வந்து கொஞ்சோண்டு வச்சுட்டுருக்கேன். கால் ஸ்பூன் வெந்தயம் வச்சுட்டுருக்கேன். அரை ஸ்பூன் பெருங்காயம் வச்சுட்டுருக்கேன். பெருங்காயத்தை நம்ம வந்து இப்போ போட்டுருவோம், அதில் கொதிக்கும் நமக்கு. இப்போ வெந்தயம் எதுக்காக வச்சுட்டுருக்கேன்னா, இது வந்து கொஞ்சம் ஹீட்டு பாடியை உண்டாக்கும். அதுக்காக வெந்தயம் வந்து கொஞ்சம் குளிர்ச்சிங்கிறதுனால வெந்தயம் கொஞ்சம் வச்சுட்டுருக்கேன். நாலு மிளகா வச்சுட்டுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து துவரம் பருப்பு வச்சுருக்கேன். இதை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா, ட்ரை ஃப்ரை பண்ணணும். அதாவது ஒரு எலுப்பச்சட்டியை வச்சு ஒன்று ஒன்றா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இதை இதை நம்ம வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்துன்னு வரேன் நான். இப்போ இப்போ இதை வறுத்து பொடி பண்ணி பொடியாக எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ இதை வந்து இது இந்த rasam கொதித்த பிறகு ரெண்டு கொதி வரணும். வந்த பிறகு இதை போட்டு வைக்கணும். இதை வந்து பொடியாக போட்டேன்னா உங்களுக்கு கட்டி தட்டி போயிடும். இதனால இதில் கொஞ்சோண்டு ஜலத்தை விட்டு கரைச்சிண்டு அதில் விடணும். அப்போ தான் உங்களுக்கு க கட்டி தட்டாமல் இருக்கும். இது இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுத்து. எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். நல்லா கொதிச்சுடுத்து. நல்லா கொதிச்செடுத்து புளி வாசனை போயிடுத்து, உங்களுக்கு மஞ்சள் பொடி வாசனையும் போயிடுத்து. இப்போ நம்ம இப்போ பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் ஜலத்தை விட்டு கரைச்சி இதில் விடணும். இப்போ இப்போ இதை மூணு பேர் சாப்பிட்றாப்புல தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் நான். இப்போ இவ்வளோ வைக்கலாம். அதில் ஜலத்தை விட்டாக்கா அந்த உரப்பு உப்பு எல்லாத்துக்கும் சரியாக இருக்கும். நம்ம நாலு மிளகா தான் போட்டிருக்கோம். அதனால மிளகு இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் இது நல்லா இருக்கும். இதை நல்லா சுடணும். அதாவது ரொம்ப கொதிக்கவும் கூடாது, கொதிக்காமையும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நுரை வரும். அப்போ நாம் அணைச்சிடணும். அதுக்கப்புறம் தான் தாளிச்சு கொட்டணும் நம்ம. இது பத்து நிமிஷம் ஆயிடுத்து. இது எப்படி கொதிச்சிருக்குன்னு பார்ப்போம். நன்னா கொதிச்செடுத்து பாருங்க. நன்னா கொதிச்செடுத்து இப்போ இதை அடுப்பை அணைச்சிடலாம். அணைச்சிட்டேன் நான் அடுப்பை. இப்போ வந்து இதுக்கு தாளிச்சு கொட்டுவோம். நான் வந்து இதுக்கு நெய் விட்டு தாளிச்சு கொட்டலாம். அப்படி நெய் ஒத்துக்காதவா தேங்காய் எண்ணெயில் விடலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூனும் நெய் ஒரு ஸ்பூனும் கலந்து தாளிச்சு கொட்ட போகிறேன். இந்த நெய்யும் தேங்காய் எண்ணெயும் காயட்டும். காஞ்ச பிறகு கடுகு போடணும். இப்போ காஞ்சொடுத்து இது ஆவி வருது. ஒரு மிளகா வத்தல் ஒன்றே ஒன்று, ஒரே ஒரு மிளகா வத்தல் போட்டுக்கணும். கடுகு ஃபுல்லாக வெடித்த பிறகு தான் நம்ம இந்த கருவேப்பிலையை போடணும். அடுப்பை அணைச்சிட்டு கருவேப்பிலை போடணும். நல்லா கடுகு வெடிச்சுடுத்து இப்போ அடுப்பை அணைச்சிடுவோம் நம்ம.
இப்போ இந்த கருவேப்பிலை எடுத்து போட்டுட்டு இதை அப்படியே இதில் விடணும். அவ்வளோ. இப்போ இது rasam நல்லா ரெடி ஆகிடுத்து. இதுதான் sadakuppai kandathipili rasam. இது வந்து ஜலதோஷத்துக்கெல்லாம் சாப்பிட்லாம், winter சீசனில் சாப்பிட்லாம் நம்ம. இப்போ நான் sadakuppai kandathipili rasam எப்படி செய்யறதுங்கிறத உங்களுக்கு செஞ்சு காமிச்சேன். இதே போல் நீங்களும் செய்து பாருங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம்.